Hi friends, welcome to Karthik King Motors. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப நல்ல வண்டியை ஒன்று பார்க்க போகிறோங்க. Mercedes Benz GLA 200 CDI ஸ்டைலுங்க. 2017 மாடலுங்க. 72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இன்றைக்கி ஒரு புதுமையான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. எல்லாம் நம்மகிட்ட வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு, இல்லை நீங்கள் வேறு எங்கே வண்டி எடுத்தாலும் அதுக்கப்புறம் தான் சர்வீஸ் கொண்டு போவாங்க. ஆனால் நம்ம ஒரு புதுமையாக ஒரு விஷயம் இந்த தடவை பண்ணியிருக்கோங்க. என்னென்னா, வண்டி எடுத்து நாங்கள் நேராக ஷோரூமில் விட்டு சர்வீஸ் பண்ணி ஹெல்த் ரிப்போர்ட் எல்லாம் செக் பண்ணி சர்வீஸ் எல்லாம் பண்ணி ஒரு 2 டேஸ் பிஃபோர் தான் டெலிவரியே எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ஷோரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு எல்லா சர்வீஸும் பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது 15,000 கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் சர்வீஸ்க்கு நீங்கள் போகணுங்க. ஒரு ப்ரீமியம் வண்டி எல்லாருமே கொஞ்சம் ஒரு பயத்தோடு இருப்பாங்க, செலவு வருமா அது இதுன்ட்டு. நீங்கள் ஃபீல் ஃப்ரீயாக புது வண்டி எடுத்தீங்கன்னா எப்படி ஃபீல் ஃப்ரீயாக எடுப்பீங்களோ அந்த மாதிரியே ஒரு சூப்பரான கண்டிஷனில் குட் கண்டிஷன் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக வந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம். பில்ஸ் அனைத்துமே அவைலபிள்ங்க. நீங்கள் வண்டி வந்து பார்க்குறப்ப நீங்கள் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட்லேயே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க என்ன விஷயம்னா குவாலிட்டி தான். நம்ம கார்த்திக் மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்குங்க குவாலிட்டிக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெயிண்ட் டச்சப் ஆகாத, ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ கான்டினென்டல் டயர்ஸ் போட்டிருக்கு உங்களுக்கு. ஸ்டெப்னி இப்போ வரைக்கும் அன்யூஸ்டுங்க. அந்தளவுக்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கு. டீசல் ஆட்டோமேட்டிக்ங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20+ நாங்கள் கேரண்டியாக சொல்கிறோம். ஓட்டியெல்லாம் செக் பண்ணியே பார்த்துட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறோங்க. மைலேஜும் உங்களுக்கு அருமையாக கொடுக்குதுங்க. ஃபேன்சி நம்பருங்க. அடுத்தது முக்கியமான விஷயம் ஃபேன்சி நம்பர். சர்வீஸ் பண்ணியாச்சு. அடுத்த 15,000 கிலோமீட்டருக்கு அந்த தொலையும் இல்லைங்க. பேட்டரி நியூ கண்டிஷனில் தான் இருக்குங்க. உங்களுக்கு எந்த வித பயம் இல்லாமல் நீங்கள் ஃபீல் ஃப்ரீயாக வண்டி ஓட்டிகிட்டு போயிடலாங்க. வாங்க வண்டி ஓவராலாக வியூ பார்த்துடலாங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா மெர்சிடிஸ் பென்ஸுங்க. உங்களுக்கு நல்ல பவர்ஃபுல்லான ப்ரொஜெக்ட் ஒயிட் எல்இடி லைட் வந்துருங்க. டே டைம் எல்இடியும் வந்துருங்க. உங்களுக்கு பவரெல்லாம் சொல்லவே வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்சும் கூட இருக்காது. ஃப்ரண்ட்டில் காமிக்கிற மாதிரி ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குதுங்க. இது ஒரே ஒரு இடம் மட்டும்தான் இருக்குங்க. நாங்கள் ரெடி பண்ணலை. நீங்கள் தேவைன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் இது வேணாலும் நாங்கள் ரெடி பண்ணியே கொடுத்துறோங்க. உங்களுக்கு சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு ஹெட்லைட்டோட வாசரும் வந்துருங்க. ரெண்டு சைடு ஹெட்லைட் வாசரும் வந்துருங்க உங்களுக்கு. இதில் டயர்ஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே பிராண்ட் நியூ கான்டினென்டல் டயர்ஸ் போட்டுருங்க. Diamond cut 5 spoke alloy wheel வந்துருங்க. 18 இன்ச்சுங்க உங்களுக்கு. உங்களுக்கு சஸ்பென்ஷன்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. ப்ரீமியமான வண்டி உங்களுக்கு அவ்வளோ இதாக இருக்குங்க. பேர்ட் ஸ்விங் வந்துருங்க உங்களுக்கு. சைடு மிரர்ஸ் பார்த்துட்டீங்கன்னா பேர்ட் ஸ்விங் இப்போ லேட்டஸ்ட்டாக வரைக்கும் இப்போ இந்த டைப் தான் வந்துட்டு இருக்குங்க உங்களுக்கு. ஒரு சிங்கிள் ஸ்க்ராச்சோ டென்ட்டோ முக்கியமான விஷயம் சொல்லப்போனால் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. வாங்க அந்த ப்ரீமியம் வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. 6 way adjustable motorised seats வந்துருங்க உங்களுக்கு. வித் 3 மெமரி ஃபங்க்ஷனோட வந்துருங்க உங்களுக்கு. இதில் ரொம்ப நல்லா இருக்குங்க. 4 பவர் விண்டோஸ் எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. இதில் சீட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மெர்சிடிஸ் பென்ஸோட குவாலிட்டியான ரொம்ப ப்ரீமியமான லெதர் சீட்டோட வந்துருங்க உங்களுக்கு. இதில் 8 ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துருங்க உங்களுக்கு. சர்வீஸ் இப்போ ரீசெண்டாக பண்ணிச்சு பாருங்கள். இந்த பில்ஸ் எல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள், வெளியில் எடுத்துருக்கேங்க பாருங்கள். ரீசெண்டாக தான் சர்வீஸ் பண்ணி இருக்குதுங்க உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 72,000 கிலோமீட்டர் இப்போ சர்வீஸ் பண்ணி இருக்குதுங்க. அடுத்த சர்வீஸு ஹெல்த் ரிப்போர்ட்டு அதையும் காமிக்கிற பாருங்கள். அடுத்தது பாருங்கள், 87,000 கிலோமீட்டரில் அடுத்த சர்வீஸ் பண்ணால் போதுமானதுங்க. ஹெல்த் ரிப்போர்ட் அனைத்துமே இருக்குங்க உங்களுக்கு. இதில் பவர் அடாப்டர் வந்துருங்க உங்களுக்கு. இது எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாகவே வருதுங்க மெர்சிடிஸ் பென்ஸ். இது ஆப்பிள் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுலேருந்தே நீங்கள் வண்டியை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். செகண்ட் கீ வந்துருங்க. பேட்டரி, புது பேட்டரிக்கான வாரண்டி கார்டும் வந்து உங்களுக்கு வந்துருங்க. இதில் ஏசி பொறுத்த வரைக்குங்க, அந்த ஏசி வெண்டெல்லாம் பாருங்கள், ஃப்ளைட்டில் இந்த டைப்பில் தான் வருங்க. டைனமிக்ங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க, அந்த டைப்பில் வரும். பவர்ஃபுல்லான ஏசிங்க. கூலிங் ரொம்ப கூலிங் நல்லாவே இருக்குங்க. பென்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மியூசிக் சிஸ்டத்துக்கு ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க பாருங்க. இது அருமையாக இருக்குங்க. இதுலேயே எங்கள் காருனா காருங்க, டைனமிக்னா டைனமிக், ஓவராலாக இந்த டிஸ்பிளேலேயே வண்டியோட டோட்டல் கண்ட்ரோலையும் நம்ம பார்த்துக்க முடியுங்க. டிரைவிங் மோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஈகோ மோட், கம்ஃபர்ட் மோட் அது எல்லாமே வந்துருங்க. ஸ்போர்ட்ஸ் மோட் எல்லாமே வந்துருங்க. கிளைமேட்டிக், ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசி வந்துருங்க. டியூவல் டர்ன் ஏசியும் வந்துருங்க உங்களுக்கு. இது ஸ்போர்ட்ஸ் மோடு வந்துருங்க உங்களுக்கு. பாருங்கள், டிஸ்பிளேல எல்லாமே வண்டியோட இதுங்க, ஏதாவது வீல் அலைன்மெண்ட்டு, ஏர் ப்ரெஷர்லேருந்து எல்லாம் அனைத்து விதமான விஷயம் வண்டி பற்றி என்னென்ன வேணுமோ சர்வீஸ் பற்றி எல்லாமே இதுலேயே வந்துடுங்க. மியூசிக் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேறு லெவல் எஃபெக்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க உங்களுக்கு. Engine on auto on off அதெல்லாமே வந்துருங்க. அந்த ஃபீச்சர்ஸும் வந்துருங்க உங்களுக்கு. ஆட்டோ கிளைமேட்டிக் பவர்ஃபுல்லான ஏசிங்க இது உங்களுக்கு. ஏசி வேறு லெவலில் இருக்குது. இங்கே ஒரு நாப் காமிக்கிற மாதிரி இதுலேருந்து அந்த செட்டை கண்ட்ரோல் பண்ணுறது டிஸ்பிளேல காமிச்சிங்கள, இதுலேயே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி வருங்க. எல்லா டிஸ்பிளேல எல்லாமே பார்த்துக்கிற மாதிரி வருங்க உங்களுக்கு. ஸ்டீரிங் மட்டும் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க, வாய்ஸ் கண்ட்ரோல் வந்துருங்க, க்ரூஸ் டிரைவ் வந்துருங்க, பெடல் ஷிஃப்ட்டும் வந்துருங்க உங்களுக்கு. இதில் கிளியராக காமிக்கிற பாருங்க. இதாங்க கியர். நம்ம கையில் ஹேண்ட் கியர் தான் வருங்க உங்களுக்கு. பென்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டீரிங் கீழேயே வந்துருங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேல இந்த இன்னொரு ஸ்டீரிங் கீழே ஒரு டிஸ்பிளே வருங்க உங்களுக்கு. இதுலேயே எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. மைலேஜ் எவ்வளோ ஓடி இருக்குதுங்க, கன்சப்ஷன் எவ்வளோ பண்ணியிருக்கு. இப்போ 72,754 கிலோமீட்டர் இப்போ வரைக்கும் ரன்னிங்க. சர்வீஸ் இப்போ தான் பண்ணிட்டு வந்திருக்குறேங்க. எவ்வளோ வரைக்கும் ஓடி இருக்குது, மைலேஜ் எவ்வளோ கொடுக்கு, மைலேஜ் சாம்பியனுங்க இந்த வண்டி பொறுத்த வரைக்குங்க. ஆட்டோமேட்டிக் டீசலில் 20 கிலோமீட்டர் ஷூராக கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஆட்டோ ஃபோல்டிங் சைட் மிரர்ஸும் வந்துருங்க. மோட்டரைஸ்டு அட்ஜஸ்டபிள் மிரர்ஸும் வந்துருங்க உங்களுக்கு. இதில் இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா சப் ஃபோர்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு கிராஸ் ஓவர் செக்மெண்ட்டுங்க.
உங்களுக்கு உட்காந்துக்கிற ஸ்டைல் வச்சே நீங்கள் பார்த்துக்கலாங்க. எவ்வளோ கம்ஃபர்டபுள், 4 பேர் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக போய்க்கலாங்க. உங்களுக்கு தை சப்போர்ட் பார்த்துட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஃப்ரண்ட்டும் சரி பேக்கும் சரி தை சப்போர்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் எவ்வளோ லாங் ஜேர்னி போனாலும் சரிங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு கப் ஹோல்டு அசிஸ்ட் இது எல்லாமே கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. எவ்வளோ லாங் போனாலும் உங்களுக்கு ப்ரீமியம் ப்ரீமியம் தாங்க. வண்டியோட ரியர் வியூ பாருங்கள். GLA 200 CDI ஸ்டைலுங்க இது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா HD reverse camera வந்துடும். பட் ரிவர்ஸ் கேமரா உங்களால் பார்க்க முடியாது. ஏன்னா ரிவர்ஸ் கீர் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கேமரா வெளியே வருங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கீர்லேருந்து வெளியே வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ள க்ளோஸ் ஆயிருங்க, பார்க்க முடியாதுங்க. டிக்கி ஸ்பேஸ் பாருங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு கீழே ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. அதில் ஏர் மிஷினும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லக்கேஜ் வச்சுக்கிற அளவுக்கு போதுமான இடம் இருக்குது. ஸ்டெப்னி பார்த்துட்டீங்கன்னா அன்யூஸ்டுங்க உங்களுக்கு. இது எதுவுமே ஸ்டிக்கர் இப்போ எதுவுமே ரிமூவ் ஆகாமல் அப்படியே வச்சுருக்காங்க உங்களுக்கு. கலரும் கூட அப்படியே இருக்குங்க. டூல்ஸ் அந்த க்ளவுஸ் எல்லாமே கொடுத்துருங்க. அனைத்துமே அவைலபிளுங்க. இது வரைக்கும் அவங்க டச் பண்ணவே இல்லைங்க. ஃபஸ்ட் எய்ட் கிட் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சைடில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த சைடு எல்லாமே ஃபஸ்ட் எய்ட் கிட்டு இதெல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. இதில் வண்டியோட அண்டர் சேஸ் பாருங்கள். ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்கவே வேண்டியதில்லை, அவ்வளோ அளவுக்கு கிறிஸ்டல் கிளியராக வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு கிளியராக இருக்குதுங்கிறத நான் டீட்டெயிலாக காமிக்கிற பாருங்கள். வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். ஒரு சின்ன ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே இருக்காதுங்க. கேரண்டியான வண்டிங்க. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள். 2.0 லிட்டர் இன்ஜின் இது. டீசல் 7 ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டீசல் வண்டிங்க. பிராண்ட் நியூ கண்டிஷன், அதாவது ஷோரூமில் எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் ஷோரூம் சர்வீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மார்க்கிங் எல்லாமே கொஞ்சம் க்ளோஸராக காமிக்கிற பாருங்க. எந்த விதமான மார்க்கிங்கோட ஒன்று ரிமூவ் ஆகாமல் அப்படியே இருக்குங்க. ஷோரூம் பிராண்ட் கண்டிஷன் எப்படி இருக்கணுமோ ஷோரூம்லேருந்து வரப்போ அதே அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான ஆயில் லீக்கேஜோ வேறு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ரொம்ப குட் கண்டிஷனில் இருக்குதுங்க வண்டி பொறுத்த வரைக்குங்க. நம்ம வண்டி பார்த்துட்டிங்கன்னா Mercedes Benz GLA 200 CDI ஸ்டைலுங்க. 2017 மாடலுங்க. 72,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. ஃபேன்சி நம்பருங்க உங்களுக்கு. 7 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டீசலுங்க. மைலேஜ் சாம்பியன் 20+ மைலேஜ் ஷூராக கிடைக்குங்க. வண்டியை ஓவராலாக எல்லாமே காமிச்சிட்டு உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷன் எப்படி இருக்குமோ அந்த கண்டிஷனில் தான் வச்சிருக்கேன். ஆக்சுவலாக சர்வீஸும் கூட பண்ணி கொடுத்தாச்சு. நம்ம அடுத்த 15,000 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு சர்வீஸ் பண்ண வேண்டியதில்லை. டயர் பாயிண்ட் பார்த்துட்டிங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸுங்க. பேட்டரி புது பேட்டரி, வாரண்டி கார்டு இருக்குது, சர்வீஸ் பில் அனைத்துமே அவைலபிளுங்க. ஒரு ப்ரீமியம் வண்டி நீங்கள் ஃபீல் ஃப்ரீயாக ஓட்டோம்னா தாராளமாக இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஏதாவது லோன் தேவைப்படுச்சுன்னா 100% லோன் அவைல் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் போதுங்க. இந்த வண்டிக்கு இந்த ரேட் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. 17 மாடலுக்கு அந்த ரேட்டு தான் கேட்க போகிறோங்க. 14,85,000 கேட்குறேங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டி பார்க்கணும்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு முக்கியமான விஷயங்க, பென்ஸ் தான் வேணும், நல்லா ப்ரீமியமான பென்ஸு சூப்பராக ஃபீல் ஃப்ரீயாக ஓட்டணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வண்டி வந்து பார்க்கலாம். சர்வீஸ் பில்ஸ் அனைத்துமே இருக்குது. பார்த்து செக் பண்ணி உங்களுக்கு 100% திருப்தியாக தான் இருக்குங்க. தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம். ரேட்டும் நீங்கள் இந்த ரேட்டுக்கு முன்னால் எடுக்கவே முடியாது. அந்த விதமான பெஸ்ட் ரேட்டுக்கே நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. வாங்க. Thank you friends.